உக்ரைன் ரஷ்யா இடையே நடந்து வரும் போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்க அதிபர் டிரம்ப் முயற்சி செய்து வருகிறார். ரஷ்ய அதிபர் புட்டினிடம் போர் நிறுத்தம் தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தினார். பின்னர் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியை வெள்ளை மாளிகையில் டிரம்ப் சந்தித்து பேசினார். இதில் போர் நிறுத்தம் தொடர்பாக எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை. இதனால் போர் தொடரும், முடிவுக்கு வராது என்பது தெளிவானது. இந்த சூழலில் உக்ரைனில் ரஷ்யா தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளது. உக்ரைன் தலைநகர் கீவ் பகுதியில் ரஷ்யா நடத்திய ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதலில் பத்து பேர் கொல்லப்பட்டனர். மேலும் இருபத்தி நான்கு பேர் காயமடைந்தனர். இறந்த நான்கு பேரில் பதினான்கு வயது குழந்தையும் அடங்கும். ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு கட்டடம் ட்ரோன் தாக்குதலில் இடிந்து தரைமட்டமானது. மேலும் சில இடங்களில் ரஷ்ய படையினர் தாக்குதல் நடத்தி வருவதால் பதற்றமான சூழல் நிலவுகிறது. அதிலும் கருங்கடலில் உள்ள உக்ரைன் துறைமுகங்களை இலக்காக கொண்டு ரஷ்யா பெரிய அளவிலான தாக்குதலை நடத்தி வருகிறது. உக்ரைனின் கடற்படை கப்பல் ரஷ்ய கடற்படை ட்ரோன் தாக்குதலில் மூழ்கடிக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைன் கடற்படையின் உளவு கப்பலான Simferopol ரஷ்ய கடற்படை ட்ரோன் தாக்குதல் மூலம் மூழ்கடிக்கப்பட்டுள்ளது. இந்த கப்பல் இரண்டாயிரத்தி பதினான்குக்கு பிறகு உக்ரைனால் உருவாக்கப்பட்ட மிகப்பெரிய கப்பல்களில் ஒன்றாகும். ரேடியோ, எலக்ட்ரானிக், ரேடார் தொழில்நுட்பங்களை இணைத்து உளவு பணிக்காக வடிவமைக்கப்பட்ட ஒரு முக்கிய கப்பலாக இருந்தது. குறிப்பாக உக்ரைன் கடற்படையின் முக்கிய சொத்து என்றே சொல்லலாம். இந்த கப்பல் மீது தாக்குதல் நடந்திருப்பதை உக்ரைன் கடற்படை அதிகாரிகள் உறுதி செய்துள்ளனர். ஆனால் கப்பல் மூழ்கியதாக அவர்கள் நேரடியாக அறிவிக்கவில்லை. தாக்குதலின் விளைவுகளை ஆய்வு செய்து வருவதாக உக்ரைன் கடற்படை செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். இந்த தாக்குதலில் கப்பல் பணியாளர் ஒருவர் இறந்துள்ளார், சிலர் காயமடைந்துள்ளனர் என்பதை உக்ரைன் கடற்படை உறுதிப்படுத்தியுள்ளது. உக்ரைன் கப்பலை அழிக்க ரஷ்யா கடற்படை ட்ரோனை பயன்படுத்தியது இதுவே முதல் முறை என ரஷ்ய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. ரஷ்யா உக்ரைன் மீது நடத்தி வரும் மிகப்பெரிய விமானம் மற்றும் ஏவுகணை தாக்குதல்களுக்கு மத்தியில் போர்க்கப்பல் மீதான தாக்குதலும் நடந்துள்ளது.